ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Tamil En adayaalam சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலக்கண தேர்ச்சிக்கோள் டுவெல்த் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் யூனிட் டூவில் தான் பார்க்க போகிறோம். இந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் யூனிட் ஒனில் இருக்க இலக்கண தேர்ச்சிக்கோள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோலாம் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் வீடியோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இப்போது இலக்கண தேர்ச்சிக்கோள் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். தமிழில் திணை பாகுபாடு டேஷ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளதுன்னும் போது பொருள் பொருளுடைய அடிப்படையில் தான் பகுக்கப்பட்டிருக்கு. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே, அக்ரிணை என்மனார் அவரல பிறவே. இந்த நூற்பா எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில். யார் எது இந்த வினா சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணை முறையே. எங்கே எந்தெந்த இடத்துல இதை நம்ம பயன்படுத்துவோம்னா உயர்திணை அக்ரிணைன்றதுல தான் பயன்படுத்துவோம். பொருத்தி விடை தேர்க, அதாவது பொறுத்துகன்னும் போது நான் டைரெக்டாக ஆன்சரே சொல்லிடுறேன். அவன் அவள் அவர்னும் போது பதிலீடு பெயர்கள். ஃபோர் ஒன் டூ த்ரீ இதுதான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். மொழியில் சொற்றொடர் அமைப்பை விளங்கி கொள்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் உதவுவன எவை? ஒரு சென்டென்ஸு ஒரு சொல் ஒரு ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா அதில் இருக்க பொருளை நம்ம எதெல்லாம் வச்சு புரிஞ்சுப்போம், எதெல்லாம் வச்சு புரிஞ்சுப்போம்னா இங்கேயே எழுதுகிற மாதிரி தான் இருக்குது. மொழியின் சொற்றொடர் அமைப்பை விளக்கி கொள்வதற்கும் பயன்ப பயன்படுத்துவதற்கும் உதவுவன திணை, பால், எண், இடம் ஆகியவை ஆகும். இப்படி எழுதிடலாம். உயர்திணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெற்று வருமாறு இரண்டு தொடர்களை எழுதுக. இங்கே இடம் இல்லைன்றனால நான் பிடிஎஃப்ல உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.